Hi friends, welcome back. நான் உங்கள் விஜய் நித்யா பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, இங்கே பாருங்க, இப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு மக்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கே ஓரளவுக்கு அப்படி சந்தேகமாக தான் இருக்குது, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்பாக்ஸ் திறந்தா ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாகவே நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ரீல்ஸ் வந்து எனக்கு இன்பாக்ஸில் பர்சனலாக நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது யாருன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே தெரியல. அப்புறம் நான் நல்லா வாட்ச் பண்ணி உத்து உத்து பார்க்குறப்ப தெரியுது, இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இறந்து போன ஒரு 5 மாதம் கூட ஆகாத ராகுல் டிக்கியோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓரளவுக்கு தெரியுது. உங்களுக்கு இது ராகுல் டிக்கியோட ஒய்ஃப் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்து என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா வந்து எனக்கு இந்த வீடியோ பார்க்குறப்ப இது வந்து ஒரு கண்டென்ட்டாகவோ ஒரு இதுவாக இருக்கும், ஒரு ஷூட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அப்படி ஒரு ஷூட்டாக எடுத்தாலும், அப்படி ஒரு ஷூட்டாக எடுக்க போனாலும் இது எப்படி இவ்வளோ சாத்தியமாக, இவ்வளோ சீக்கிரமாக ஒரு கணவனை இழந்த ஒரு பெண், ஒரு மீடியாவில் இருக்கிற ஒரு பெண், ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் குரிய ராகுல் டிக்கி அவர் ட்ரோலர், அவரோட மனைவி இப்படி ஒரு சீக்கிரமாக ஒரு இன்னொரு வீடியோஸ் மற்றவங்கள கூட சேர்ந்து போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நீங்கள் வாஞ்சியாக இருக்கீங்க, இது எத்தனை பேர் ஆதங்கமாக இருக்கீங்க, எத்தனை பேர் வந்து இதை அக்செப்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் கமெண்ட் இதெல்லாம் உங்கள் கமெண்ட்ஸாக நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இது ராகுல் ஒரு மகனை இழந்த ஒரு தாயோட வலியும், அவர் மருமகள் வந்து இப்படி ஒரு வீடியோ போட்டால் எத்தனை மாமனார் மாமியார் இதை ஏற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை எத்தனை இப்போ பார்க்குற எத்தனை பேர் இதெல்லாம் சரி ஓகே it's okay, இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு அக்செப்ட் பண்ற மாமனார் மாமியார் யாருன்னு எனக்கு தெரியல. இதை பார்த்த உடனே கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மாமனார் மாமியார் பேசுவாங்கன்னு தெரியல. ஓகேவா மக்களே, இங்க பாருங்க, எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக தான் இருக்கு. மக்களும் இதை பார்க்கும்போது உங்களோட இது எப்படி இருக்கு, உங்களோட எமோஷனல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதுல காமிங்க, சரிங்களா? உங்களுக்கு கமெண்டா நீங்க தெரியப்படுத்துங்க. எனக்கும் ஒரே ஷாக்கிங்கா இருக்கு. இது வந்து முன்னாள் ராகுல் டிக்கி மனைவி, சரிங்களா? ஓகேவா, நீங்க பாத்துக்கோங்க. ஆனா நான் போய் நேர்ல பார்த்த தேவிகாயும் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா இப்ப நான் பாக்குறதுக்கும் முன்னாடி நான் வீட்டுல போகும்போது ஒரு கூனி குறுகி உட்கார்ந்து அழுது அப்ப பார்த்த அந்த பொண்ணுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவங்க பிஹேவியர், நான் அவங்க எப்படி சொல்றதுன்னா, அவங்க ஆக்டிவிட்டிஸ், அவங்களோட பழக்க வழக்கங்கள், இதுல நிறைய சேஞ்சஸ் தெரியுது. ஆனா நான் போகும்போது பார்த்த ஒரு தேவிகா இவங்க கிடையாது. இவங்கக்குள்ள இருந்த தேவிகாவை தான் இப்போ நம்ம பார்க்குறோம், சரிங்களா? எப்பவுமே நித்யா நான் வந்து நல்லவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவேன். நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு குட் பர்சனுக்காக மட்டுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் வந்து இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஓகே மக்களே, நீங்களே ஆதரவு கொடுங்க, நீங்களே ஆதரவு தெரியப்படுத்துங்க, கமெண்ட் மூலியமா எனக்கு சொல்லுங்க மக்களே. பாய், நன்றி.